ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் உங்கள் Nafila kitchen. இன்றைக்கி என்ன வீடியோனா இறால் பிரியாணி தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிரியாணிக்கு தேவையான பொருள் பார்க்கலாமா? வாங்க. பிரியாணி மசாலா, தயிர், மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சி வச்சுப்பேன். எப்போ பிரியாணிக்கு நான் போடுவேன். கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், நெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மல்லி புதினா, உப்பு தேவையான அளவு. இறால் ஒரு கிலோ வாங்கியிருக்கேன் நான். ஒரு கிலோ பிரியாணி அரிசி, வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமாக தான் வெட்டினேன், பெருசாக இருந்தால் ஒரு மூணு வெங்காயம் வெட்டிங்க. தக்காளி மூணு வெட்டியிருக்கேன், பச்சை மிளகா நாலு. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். சட்டி சூடு வரட்டும். இறால் மசாலா போட்டு பரச்சி பிரட்டி வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் தயிர், காஷ்மீர் சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள். நான் லெமன் சொல்ல மறந்துட்டேன், லெமன் சேர்த்துங்க ஒரு லெமனு. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இந்த ரா இந்த இறாலை லேசாக ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பொரித்து எடுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷங்கிறது கூட தான், அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இறாலில் கொஞ்சம் உப்பு போடணும், நான் மறந்துட்டேன், நீங்கள் போட்டுங்க, சும்மா கொஞ்சமாக போட்டுங்க. இந்த இறாலில் தண்ணி விடுதில்ல, அந்த தண்ணி வத்துற வரைக்கும் பிரியாணி தாளித்து விட்டுக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம், தேவையான அளவு ஆயில் ஊற்றிங்க. நெய் ஊற்றிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கலாம். ஆனியன் போட்டுக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக நல்லா வதங்கணும்.
இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், கறி மசாலா, பிரியாணி மசாலா, மிளகு, நச்சீரகம், பெருஞ்சீரகம் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். தயிர் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். லெமன் சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். மல்லிப்பூ போட்டுக்கலாம். நம்ம இந்த பொரிச்சு வச்சுருக்கோமா இந்த இறாலையும் சேர்த்துக்கலாம். மசாலா நல்லா கலந்து விட்டுங்க. நல்லா மசாலாலாம் வதங்கிடுச்சு. தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றுக்கு ரெண்டு அளவு தண்ணி. அரிசி ஒரு அளவுனா ரெண்டு அளவு தண்ணி ஊற்றணும். உப்பு சேர்த்துக்கலாம். மூடி போட்டுக்கலாம். கொதிக்கிட்டோம். கொதிச்சோன்னே அரிசி போட்டுக்கலாம். ஆவி வருது போல் கொதிச்சிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கணும் அரிசியை. ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி போட்டாச்சு, மூடி வச்சுக்கலாம். மட்டன் வ மட்டன் வறுவல் biryani ready. Mutton gravy ready.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.